மன அழுத்தத்தை குணப்படுத்தும் மூலிகைகள். இப்போ இந்த கம்ப்யூட்டர் காலத்தில் பார்த்தோம்னா நம்ம எல்லாருக்குமே வந்து மன அழுத்தத்துக்கு உள்ளாகிறோம். அதுவுமே பார்த்தோம்னா ஆண்களை விட பெண்கள் தான் வந்து மன அழுத்தத்திற்கு அதிகமாக ஆளாகிறாங்க. மன அழுத்தத்துக்கு பல்வேறு சிகிச்சை முறைகள் இருக்குது. அவத் அவற்றுள் ஒன்று தான் நம் முன்னோர்கள் கையாண்ட மூலிகைகளை கொண்ட மருத்துவம். மருத்துவம்னு சொல்லலாம். நம்ம அது ஒரு பாட்டி வைத்தியமாகவும் எடுத்துக்கலாம். நமக்கு நாமே வந்து நம்ம அதை எடுத்துக்கலாம். அப்படி எடுத்துக்கிறதுனால நம்முடைய மன அழுத்தமெல்லாம் குறையும். சில மூலிகைகள் மன அழுத்தத்தை குறைக்கும் என ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. மருந்துகளை விட இயற்கையான முறையில் சிறந்த மன அழுத்த எதிர்ப்பு மூலிகைகள் உள்ளன. இவை எந்தவித பக்க விளைவுகளும் இல்லாதது. மூலிகைகள் காமா அமினோபியூட்ரிக் அமிலம் மற்றும் மூளைக்குள் உள்ள பிற நரம்பிய கடத்திகளை ஒழுங்குபடுத்துவதாக கருதப்படுகிறது. மன அழுத்தத்தை குறைக்கும் மூலிகைகளை பற்றி பார்ப்போம். முதல்ல நம்ம பார்க்க போகிறது அமுக்குறாங்கிழங்கு. இதில் அமினோ அமிலங்கள் மற்றும் வைட்டமின்கள் நிறைந்த ஒரு அற்புத மூலிகை. இதிலுள்ள அடோப்டோஜென், அதாவது உடல் மன அழுத்தத்திற்கு ஏற்ப மாற உதவுகிறது. இதன் நோய் எதிர்ப்பு செயல்பாடு மற்றும் அட்ரினல் சுரப்பிகளின் ஆதரவு போன்ற பண்புகளை கொண்டுள்ளதால் மன அழுத்தம் மற்றும் பதட்டம் ஆகிய இரண்டிற்கும் உணர்ச்சி மற்றும் உடல் ஆரோக்கியத்திற்கு உதவுகிறது. அடுத்தது அதிமதுரம். பதற்றம் மற்றும் மன அழுத்தத்தை நெறிப்படுத்தக்கூடியது. கிரேனியல் மற்றும் செரிப்ரோஸ்பைனல் திரவத்தின் சுரப்பையை மேம்படுத்துவதன் மூலம் மனதை அமைதிப்படுத்துகிறது. எனவே அதிமதுரம் மன அழுத்தத்தை சமாளிக்கும் மூலிகைகளுள் ஒன்றாகும். அடுத்தது லாவெண்டர். புதினா குடும்பத்தை சார்ந்த லாவெண்டர் மனதை அமைதிப்படுத்த நறுமண சிகிச்சையில் பெரும்பாலும் பயன்படுத்தப்படுகிறது. அதாவது நறுமண சிகிச்சை அப்படின்னா அரோமா தெரப்பி அப்படிங்கிறது. அந்த வாசத்தை மட்டும் வச்சு ஒரு தெரப்பி கொடுக்கறது, அதன் மூலிமா வந்து உடலை வந்து ஆரோக்கியப்படுத்துறது. மூளையின் உணர்வுபூர்வமான மையங்களில் இது மிகவும் நேர்மையான விளைவை ஏற்படுத்துகிறது. இதனால் மன அமைதி ஏற்படுகிறது. மன அழுத்தம் தொடர்பான ஹார்மோன்களின் சுரப்பை குறைக்கிறது. லாவெண்டர் அத்தியாவசிய எண்ணெய் அல்லது தேநீர் வடிவில் பயன்படுத்தப்படுகிறது. அடுத்தது வல்லாரைக்கீரை. நமக்கு எல்லாருக்குமே தெரியும் வல்லாரைக்கீரை மன அழுத்தத்தை எதிர்ப்பதற்கு மிக முக்கியமான மூலிகை. மூளையின் செயல்பாட்டை மேம்படுத்தவும் மன அழுத்தத்தை குறைக்கவும் நினைவாற்றலை அதிகரிக்கவும் உதவுகிறது. நமது உடலில் உள்ள ஹார்மோன்களுக்கு ஏற்றத்தாழ்வுகள் நிறைய உள்ளன.
மன அழுத்தத்தை அதிகரிக்கும் ஹார்மோனான கார்டிசோலின் அளவு மிக அதிகமாக உள்ளது. வல்லாரைக்கீரை அனைத்து மன அழுத்தம் தொடர்பான ஹார்மோன்களை ஒழுங்குபடுத்துகிறது மற்றும் மனதில் ஒரு இனிமையான விளைவை உருவாக்குகிறது. அடுத்தது வில்வம். இந்த வில்வம் நம்ம வந்து பார்த்துட்டிங்கன்னா அதிகமாக சித்த வைத்தியத்தில் பயன்படுத்துவோம். சில கோவில்களில் வந்து வில்வ மரம் வந்து தல விருட்சமாகவும் இருக்கும். இந்த வில்வம் வந்து வாதம், பித்தம், கபம் இந்த மூன்றையுமே வந்து சமநிலைப்படுத்தக்கூடிய தன்மை இந்த வில்வத்திற்கு இருக்கிறது. பல்லாயிரம் ஆண்டுகளாக தமிழ் மண்ணில் இருந்து வரும் அரிய மரங்களில் ஒன்று. உளவியல் நோய்களில் முதலாவதான மன அழுத்தம் நீங்க வில்வம் ஒரு தலை சிறந்த மருந்து. வில்வ இலையை கொதிக்க வைத்து அல்லது ஊற வைத்தோ கஷாயமாக்கி சாப்பிட்டால் மன அழுத்தம் படிப்படியாக குறையும். சிறப்பாக சிறப்பாகவும் கடைகளில் விற்கிறது. அதாவது நம்ம இருமலுக்கெல்லாம் குடிப்போம்ல சிரப், அந்த சிரப்பு மாதிரி விற்கிது, ஜூஸ் மாதிரி விற்கிது கடைகளில். இன்னொன்று வந்து இது பார்த்திங்கன்னா போதை பழக்கத்தை நிறுத்தக்கூடிய தன்மை இந்த வில்வத்துக்கு இருக்குது. அடுத்தது கெமோமில். இது நரம்புகளை அமைதிப்படுத்தக்கூடிய மூலிகை. இதன் மூலம் தயாரிக்கப்படும் தேநீரை நீண்டகால பயன்பாட்டிற்கு பாதுகாப்பானது. பதட்டக் கோளாறின் அறிகுறிகளை குறைப்பதால் நல்ல தூக்கத்தை கொடுத்து மனதை அமைதிப்படுத்தி மன அழுத்தத்தை குறைக்கிறது. ஆனால் சிலருக்கு ஒவ்வாமை பிரச்சனை வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளன. இந்த கெமோமில்லை பற்றி நம்ம ஏற்கனவே வந்து ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அதில் நாம் சொல்லியிருப்போம், அந்த மன அழுத்தம் ரொம்ப குறையுது, நல்ல தூக்கம் வருது அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்போம். இதை வந்து ரொம்ப நாளைக்கும் பயன்படுத்தினா அதனால் ஒன்றும் தப்பு, எந்த விதமான ஒரு பக்க விளைவுகளும் வர்றதில்லைன்னு சொல்லி சொல்லியிருப்போம். அந்த வீடியோ கூட பார்த்தீங்கன்னா தெரியும். அடுத்தது பேசில், அதாவது துளசி. துளசி பதற்றம் போக்க சிறந்த இயற்கை மூலிகையாகும். உடலின் ஒட்டுமொத்த ஆரோக்கியத்தை மேம்படுத்துவதற்கு இது உதவுகிறது. கார்டிசோல் எனப்படும் மன அழுத்த ஹார்மோனின் உற்பத்தியை குறைக்கிறது. துளசியை தேநீராகவும் புதிய இலைகளை மெல்லவும் கடைகளில் வந்து சிறப்புகளாகவும் விற்கப்படுகிறது. இதை வாங்கி நம்ம பயன்படுத்தலாம். நமது வாழ்க்கை முறையில் நமது மனதிற்கு பிடிக்காத செயல்களை நடைபெறும்போது மன அழுத்தத்திற்கு உள்ளாகிறோம். இந்த மன அழுத்தம் நம் ஆரோக்கியத்தை பெரிதும் பாதிக்கிறது. எனவே ஆரோக்கியமாக வாழ மன அழுத்தமின்றி இருக்க உரிய மூலிகைகளை பயன்படுத்தி நல்வாழ்வு வாழ்வோம். நன்றி, வணக்கம். உங்கள் ஆதரவை தொடர்ந்து தாருங்கள்.